நமஹான்றது அது உபாயத்தை சொல்றது. நமஹான்றதுல அஷ்டாட்சரத்தில் நமஹான்ற சப்தம் உபாயத்தை சொல்றது. சரணாகதியில நமஹான்ற சப்தம் உத்தரகண்டத்துல தானே வந்திருக்கு. பூர்வகண்டத்துல உபாயம் சொல்றதுனால உத்தரகண்டம் வந்து பலத்தை தான் சொல்லணும். பலத்தை சொல்லக்கூடியதான வாக்கியத்தில் இருக்குமே நமசப்தம் வந்து உபாயத்தை சொல்றதுன்னு சொன்னா பொருந்தாது. அதுக்காக இங்கே நமஹானாக்க நமம கிஞ்சித்துன்றதுனால அனிஷ்ட நிவர்த்தி சொல்ற. பலம் ரெண்டு, அனிஷ்ட நிவர்த்தி ஒன்று, இஷ்டப்பிராப்தி ஒன்று. அனிஷ்ட நிவர்த்தி ரூபமான பலத்தை நமசப்தம் சொல்றது, இஷ்டப்பிராப்தி சதுர்த்தி சொல்றது. அதனால் நமஸ்லேயும் சதுர்த்தியுமா சேர்ந்து அனிஷ்ட நிவர்த்தியும் இஷ்டப்பிராப்தியும் சொல்லப்படுகிறது என்றுதான் செய்கிறார். துவயத்தில் நமஸ்திலும் சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி என்ற இடத்திலும் அனுசந்தேயம். சர்வ ஸ்லோகத்தில் பார்த்தா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமின்னு அந்த அனிஷ்ட நிவர்த்தி, சர்வ பாபேபியோ அனிஷ்டங்கள்லாம் போச்சுன்னா இஷ்டம் வரப்போறதுன்னு அதிலே கிடைக்கும் என்ற இடத்திலும் அனுசந்தேயம். அதுக்கு அடுத்தது இப்போ பிராப்தி விரோதிச்சேன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த பெரிய மகா வாக்கியத்தினால காட்டுற இந்த பகவன் நிகிரகமானது நம்ம எவ்வளவு தூரம் விளக்குறது என்பதை ரொம்ப விசித்திரமாக ஒவ்வொருத்தர் விஷயத்துல நாம் எல்லாத்தையும் தப்பி பழிச்சுடணும்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அது நிகிரகமானது காரியத்தை பண்ணி ரொம்ப விளக்குறது. அந்த விஷயத்தை ரொம்ப அழகாக சாதிக்கிறார்கள். அது அவசியம், இது ஒரு நடைமுறையில் எல்லாருடைய அனுபவத்திலையும் இருந்துட்டு இருக்கு. அதனால அதை ரொம்ப விசேஷித்து சாதிக்கிறார்கள். பிராப்தி விரோதியாவது அவித்யா கர்ம வாசனாதி ரூபமான மோட்ச பிரதிபந்தக வர்க்கம். இதெல்லாம் ஒன்று ஒன்று சொல்லுவோம். இந்த பிராப்தி விரோதின்னு வச்சு ஒரு வர்க்கம், ஒரு கும்பலே இருக்கு. பகவத் பிராப்தி வரவிட்டாத தடுக்கிறதுக்கு ஒரு பெரிய கும்பலாக இருக்குல்ல. அது என்னன்னா அவித்யா கர்ம வாசனா வாசனாதி ரூபமான பிரதிபந்த வர்க்கம். அவித்யன்னா என்ன அப்படின்னா அனாத்மன் ஆத்ம புத்திரியான்னு சொல்லக்கூட தேகாத்ம பிரமம், சுதந்திராத்ம பிரமம், அந்நிய தேவதா சேஷத்துவ பிரமம், இதுகள்லாம் அவித்யை சொல்றது. அவித்யன்னு சொன்னால் அத்வைத்தில் சொல்கிற அவித்யை இல்லை. நமக்கு அவித்யன்னா அக்ஞ, இந்த இடத்துல மாத்திரம் அவித்யன்றதுக்கு சில இடத்துல அவித்யானா கர்ம, வித்யாஞ்ச அவித்யாஞ்ச எஸ்தா அவித்யான கர்மான்னு அர்த்தம். இந்த இடத்துல அவித்யன்னா அனாத்மனி ஆத்ம புத்திரியான்னு கீதையில சொன்ன அப்புறம் அனாத்மாவான ஆத்ம பின்ன சரீரத்தில் ஆத்மான்னு நினைக்கிறது அவித்யை. வாசனா என்பது அவித்யா சம்ஸ்காரம், கர்ம சம்ஸ்காரம். ஆதிபதத்தினால ருச்சி பிரகிருதி சம்பந்தங்களை சொல்லும். அவித்யா கர்ம வாசனா ருச்சி பிரகிருதி சம்பந்தம் தான் பூர்ணமாக சொல்லுவார். அந்த மாதிரியா அவித்யா கர்ம வாசனா ஆதிபத்தினால ருச்சி பிரகிருதி ருச்சின்னா அது ஆசை, அதுக்கப்புறம் பிரகிருதி சம்பந்தம், இப்படிலாம் வந்து மோட்சத்தை வரவிட்டா தடுக்கிறதோ இந்த கும்பலுக்கு தான் பிராப்தி விரோதின்னு பேர். அதில் பிரதானம் அனாதியாக சந்தன்யமான ஆக்ஞாதிலங்கனமடியாக பிறந்த பகவன் நிகிரகம். இதுல முக்கியமானது எதுன்னு கேட்டால் அந்த பகவானுடைய நிகிரகம். அதுதான் அந்த கர்மா, புண்ணியபாப ரூபமான கர்மம்னு சொல்றோம் இல்லையா? புண்ணியபாப ரூபமான கர்மான்றது என்னன்னா பகவானுடைய நிகிரகம். அந்த நிகிரகம் தான் அதில் ரொம்ப பிரதானமாக இருக்கக்கூடியது. அதில் பிரதானம் பகவன் நிகிரகம். இந்த பகவன் நிகிரகம் எப்போ ஏன் வருதுன்னா, ஆக்ஞாதிலங்கனமடியாக பிறந்த பகவன் நிகிரகம். எம்பெருமான் சொன்னத்தை கேட்காததுனால சொன்னத்தை கேட்கலன்னு எல்லாருக்கும் கோபம் வரும் இல்லையோ? லோகத்தில் கூட பெரியவாளாக இருக்கா, சின்னவனே சொன்னத்தை கேட்டால் சந்தோஷப்படுறான், கேட்கலன்னு கோபம் வருது. அதில் எம்பெருமானுக்கும் அவன் சொன்ன விஷயத்தை நாம் கேட்காததுனால நம்ம விஷயத்தில் கோபமானது வருது. ஆனால் ஆக்ஞாதிலங்கனம் அடியாக ஆக்ஞாதிலங்கனம் காரணமாக பிறந்த ஒரு நிகிரகம் இருக்கும் இல்லையோ, அதுதான் ரொம்ப பிரதானம். ஆக்ஞாதிலங்கனம் வந்து என்னைக்கு ஏற்பட்டது அப்படின்னு கேட்டால், அனாதிகால சந்தன்யமான ஆக்ஞாதிலங்கம், சந்தன்யமானமான ஆக்ஞாதிலங்கம். இந்த பெருமாள் சொன்னதை கேட்கலன்றது நேற்று இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்லை, ஆதி காலத்துலேருந்தே அவன் சொன்னதானே. அவன் சொன்னதை கேட்கலன்னு அவன் நேரம் வந்து சொல்லலை. ஸ்ருதி ஸ்மிருதிகள்ல இதை பண்ணு அது பண்ணாதேன்னு நிஷேதிச்சிருக்கான், சிலதை விதிச்சிருக்கான். அதுதான் அவனுடைய ஆக்ஞை. அதனால் சாஸ்திரங்கள்லாம் பகவானுடைய நியமனம் என்றால் நினைத்துக் கொண்டு அதனால் சாஸ்திர விகிதமான கர்மாக்களை பண்ணுறது எம்பெருமானுடைய நியமனத்தை நாம் அனுஷ்டிக்கிறோம் என்ற ஒரு சந்தோஷத்தோடு பண்ண வேண்டும். அதனால் சாஸ்திரம் என்பதுதான் பகவானுடைய நியமனம். அந்த நியமனத்தை அதிலங்கனம் பண்ணுறதுனால எம்பெருமான் நம்மகிட்ட ஒரு நிகிரகம் வருது. அந்த நிகிரகம் வந்து பகவானை நம்ம சேர விட்டால் தடுத்து விடுறது. அதில் பிரதானம் அனாதியாக சந்தன்யமானமான ஆக்ஞாதிலங்கனம் அடியாக பிறந்த பகவன் நிகிரகம். இது க்ஷேத்திரஜருக்கு ஞான சங்கோச்சகரமான திரிகுணாத்மக பிரகிருதி சம்சர்க விசேஷத்தை உண்டாக்கியும். இந்த பகவன் நிகிரகமானது அது அதனுடைய அது எப்படி நம்ம தடுக்கிறது, பகவான் அடைய விட்டால் எப்படி தடுக்கிறதுன்னு அதனுடைய இந்த ரியாக்ஷன் நான் சொல்கிறேன். அது செய்கிற முறையை அது எப்படி தடுக்கிறதுன்றத அது நடைமுறையில் காட்டுற அப்படின்னு. அது என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், சரீர சம்பந்தத்தை உண்டாக்கி கொடுத்து அவனுடைய ஞானத்தை குறைக்கும்படியாக பண்ணி இவனை தடுக்கிறது, பகவானை அடைவிட்டா பண்றது. இது க்ஷேத்திரஜருக்கு ஞான சங்கோச்சகரமான ஞான சங்கோச்சத்தை உண்டு பண்ணக்கூடியதான திரிகுணாத்மக பிரகிருதி சம்சர்க விசேஷத்தை உண்டாக்கியும். ஏன் அதில் முதல்ல சரீர சம்பந்தத்தை கொடுக்குறது இந்த பாப்பம். இந்த பகவான் நிகிரகம் என்ன பண்ணுதுன்னா, ஜீவனை தங்கிட்ட சேர விட்டாத பண்ணுறதுக்கு முதல் என்ன பண்ணுன்னா சரீர சம்பந்தத்தை கொடுத்துடணும். சரீர சம்பந்தம் கொடுத்தாச்சுன்னா ஏன் அவன் என்ன பண்ணா அந்த சரீரத்தை வாங்கிட்டு பெருமாளை விட்டு அகன்று விடுறான். அதனால் பெருமாளை விட்டு அகன்றதுக்கு காரணம் அந்த பகவான் நிகிரகம். அந்த பகவான் நிகிரகம் எப்படி விலகப்படுறதுன்னு கேட்டால், சரீரத்தை கொடுத்து இவன் விலகப்படுறது. சரீரத்துக்குள்ளே ஆட்டுட்டான், ஆட்டுட்டா பெருமாளுக்கு அவனுக்கு ரொம்ப இடைவெளியாந்து உண்டாயிடும். அந்த பிரகிருதி சம்சர்க விசேஷத்தை உண்டாக்கியும். அதாவது பிரளய காலத்தில் அது சரீரமாக பரிணமிக்காமல் போனால் கூட பிரளய காலத்தில் பொதுவாக அந்த அரக்கில் மெழுகுல இந்த தங்க பொடியெல்லாம் ஒட்டி வைக்கிறான் பாருங்க, அந்த மாதிரி அந்த கை காலெல்லாம் இன்னும் முளைக்கல அந்த சரீரத்துக்கு. பிரதி அச்சேதமான பிரகிருத்தியில அந்த ஜீவாத்மாக்களை ஈடுபடியாக பண்ணி விடுறான் பிரளய காலத்தில். அப்புறம் சிருஷ்டி காலம் வந்த உடனே என்னாச்சுன்னா அந்த அச்சேதமான பிரகிருத்தியை சரீரமாக பரிணமிக்கும்படியாக பண்ணி அந்த சரீர சம்பந்தத்தோட ஜீவனை இது பண்றது. அதாவது இது பிரம்மசூத்திர ஒரு இது உண்டு, அங்கே வச்சு மாயா மாத்திரத்து கார்த்தினே அனகவியக்த ஸ்வரூபத்வாத்துன்னு சொல்லிட்டு பராவித்யானாதி துரோகிதம் ததோசக்தி பந்த விபரியும். சொப்பன காலத்தை இவன் கனா காணுச்ச சில நல்ல வஸ்துக்களையும் கனா காண்றான், கெட்டதையும் கனா காண்றான். இதெல்லாம் யார் சிருஷ்டிக்கிறான்? கனாவில் தேப்பமாலை சேவிக்கிறாப்லையும் 10,000 ஜனங்கள் வராப்லையும் சிருஷ்டிக்கிற தேப்பமாலையும் இந்த ஜனங்களையும் யார் சிருஷ்டிக்கிறாங்கன்னா பரமாத்மா சிருஷ்டிக்கிறானா ஜீவாத்மா சிருஷ்டிக்கிறானான்னு கேள்வி. ஜீவாத்மா சிருஷ்டிக்கிறான்னாக்க தனக்கு நல்லதாகவே பார்த்து சிருஷ்டிச்சுப்பான். அதோட அவன் சிருஷ்டிக்கிறது சாமர்த்தியம் கிடையாதுங்க. ஏன்னா அவன் ஞான சங்கோச்சம் உள்ளவனா இருக்கிறதுனால அவனால் சிருஷ்டிக்க முடியாது. பரமாத்மா தான் சிருஷ்டிக்கிறான். ஞான சங்கோச்சம் வரதுக்கு காரணம் பராவித்யானாத்து துரோகிதம் தத்துவ சிருஷ்டி பந்த விபரியம். எம்பெருமானுடைய சங்கல்பத்தினாலே இவனுக்கு ஞானமானது குறைஞ்சு போயிடுது. என்ன எம்பெருமானுடைய சங்கல்பத்தினாலே இவனுக்கு ஞானம் குறையுதுன்னா எங்க எம்பெருமான் நேரவே வந்து ஞானத்தெல்லாம் கையால் பிடிச்சி அமுக்கி வெளியில போட்டா பண்றாங்கன்னா தேக யோகாத்வா சோபி சோபி திரோபாவா தேக யோகாத்து வா. அந்த பகவத் சங்கல்பமானது ஞான சங்கோச்சத்தை உண்டு பண்றதுன்னா சரீரத்தை கொடுத்து தான் உண்டு பண்ணும். வா பதத்தினால பிரளய இந்த சிருஷ்டி தசையா இருந்தால் சரீரத்தை கொடுத்து ஞானத்தை குறைக்கிறான். பிரளய தசையா இருந்தால் அச்சித்துடைய சம்பந்தத்தை கொடுத்து ஞானத்தை குறைக்கிறான். அதனால ஜீவனுடைய ஞானம் குறையிறதுக்கு ரெண்டு காரணம். சரீர சம்பந்தம் ஒரு காரணம், பிரகிருதி சம்பந்தம் ஒரு காரணம். இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? சரீர சம்பந்தம் காரணம், பிரகிருதி சம்பந்தம் காரணம் சொல்லும்போது இது ரெண்டுத்துக்கும் என்ன காரணம்? பிரகிருத்தின்னு மண்ணாங்கட்டையாட்டம் மொத்தையா இருக்கிறது பிரகிருதி. இது பிரகிருதி, இது பிரளய காலத்தில் இருக்குது. பிரளய காலத்தில் அந்த அரக்கு முழுகுல மெழுக்கு உண்டையில இந்த ரத்தனத்தெல்லாம் அது தங்கப்பொடியெல்லாம் ஒத்தி வைக்கிறாங்க. நம்ம பிரகிருதியில நம்ம ஒத்தி அந்த பிரகிருதிக்கு கை கால்மோ அது இந்த ஜீவனுடைய சரீரமோ குறிப்பிட்ட ஜீவனுடைய சரீரம் இல்லை, பொதுவான பிரகிருதியில் ஜீவாத்மா அத்தனை பேர் அனுப்பி வச்சிடறான். அப்புறம் அப்போ ஞானம் அடியோடு குறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் சிருஷ்டி தசையில் அந்த பிரகிருதியை என்ன பண்ணால் அவனுடைய புண்ணிய பாவத்துக்கு அனுகுணமாக வந்து அப்புறம் ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு வீடாக அலாட் பண்ணுறாப்புல ஒரு சரீரத்தையாக கொடுத்து அதில் போடணும். அப்போ அந்த சரீர சம்பந்தத்தில் அத்த காலம் ஞானம் விகசிதமாக இருக்குது. இருந்தாலும் ஞான சங்கோச்சத்துக்கு இது ஹேத்துவாக ஆகுது. அதான் சொல்ற பிரகிருதி பரிணாம விசேஷங்களான சரீரேந்திரியாதிகளோட துவக்கி, முதல்ல சொன்னது பிரகிருதி சம்சர்க்க விசேஷத்தை உண்டு பண்ணி, அப்புறம் சரீர இந்திரியாதிகளோட துவக்கி, அது துவக்கினா என்ன இருக்குன்னா சரீர சம்பந்தம் வந்தோடனே பெருமாளை விட்டு வந்து பிரியும்படி ஆயிடுறது. ஆழ்வார் சாகிறார், திண்ணம் அழுந்த கட்டி பலகையை வன்கையிட்டால் புன்னையை மறைய வரித்து என்னை போற வைத்தாய் புறமே. சரீரம் கொடுத்தியே நல்லதுக்காக கொடுத்த நீ என்னை வெளியில தள்ளுறதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்தாங்க. கண்ணபிரானி முன்னோர் கருமாணிக்கத்தை நன்னியும் நன்னகில்லே நடுவே ஓர் உடம்பிலிட்டு கிண்ணம் அழுந்த கட்டி பல பலசை வினை வன்கையிட்டார். ஏன் ஒரு பொட்டலம் கட்டினா மேலே கயத்து போட்டு கட்டுறாப்புல உள்ளுக்குள்ள ஜுகுப்சிதமான வஸ்துக்கள்லாம் வச்சு புண்ணு தானே உடம்புல மேலே கொஞ்சம் தூரம் புத்தமோன சுவாமி இந்த மாதிரி உபன்யாசம் பண்ணி ரொம்ப அழகாக சாய்ப்பார். அவன் உடம்புல இருக்கிற சாமான்களையே என்னன்னா அறுத்து அவன் கையில் எடுத்துன்னு போனால் அவன் ஒருத்தன் கீழே போட்டு போடுவான். ஒருத்தன் இவன் உடம்புல இருக்கிறது தான் ஒரு கையை மாத்திரம் எடுக்க வேண்டியது. அது இருக்கிற பாட்டெல்லாம் மேலே இருக்கிற தோலை சீவி உள்ளுக்குள்ள இருக்கிற வஸ்துக்கெல்லாம் அவன் கையில் எடுத்து கொடுத்தா சரி, தொடுவான் நான் கையால் தொடவே மாட்டான். அந்த மாதிரி அவ்வளோ ஜுகுப்சமாக இருக்குது. அதுக்கு மேலே அந்த கவர் அந்த தோலை போட்டு மூடி விட்டதுனால அது இவனுக்கு பரம போக்கியமாக இருக்குது.
கண்ணபிரானை முன்னோர் கருமாணிக்கத்தை அமுதை அப்படிப்பட்ட எம்பெருமானை நன்னியும் நன்னிகள், அவன் சர்வவியாப்தனா இருக்கான், ஹிருதயத்தை சன்னிதானம் பண்றான். அப்படிப்பட்ட நன்னியும் நன்னகில்லேன், அவனை அடைஞ்சும் என்ன அடைய முடியல. ஏன்னா நடுவே ஓர் உடம்பலிட்டு இந்த சரீரம் அவன் கொடுத்துட்டதுனால அவனை அடைய முடியாத போட்டு கிண்ணம் அழுந்த கட்டி பல செய் வினை வன்கயிற்றார். அந்த செய்வினை வன்கயிறு, நான் பண்றதான புண்ணி பாப்பு ரூபங்களான திருடமான கயிறு இருக்கும் இல்லையோ, அந்த கயிற்றுனாலே புண்ணை மறைய வரிந்து என்னை. திருவேங்கடமுடையானுக்கு அலங்காரம் பண்ணால் அந்த சூத்திரம் முதற்கொண்டு தெரியும். சேப்பமாள் சன்னதியில் பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணால் அந்த பெருமாளுக்கு அந்த சூத்திரம் போட்டு கட்டணும் இல்லையோ, இந்த பீட்டத்தில் சோலைக்கு நேரில் பெருமாள் வச்சு ஆடாமல் அசைக்காமல் சூத்திரம் சமர்ப்பிக்கிறோம் இல்லையோ, இது தெரியவே தெரியாது நம்ம பக்கங்கள்லாம். திருவேங்கடமுடையான் சன்னதானத்துனா அப்படியே அவளுக்கு எத்தனையோ காரியங்கள், பெருமாள் 30 நாளைக்கு உற்சவம், அவளுக்கு அவசரம், அப்படியே அது பட்டை போட்டு பாட்டு மறைக்க மாட்டேன், அப்படியே அந்த கயிறெல்லாம் வெளியில் தெரியும். அந்த மாதிரி பேக் பண்ணுறதுல ரொம்ப கெட்டிக்கார நியமம் தான். இதை போட்டு கயிற்றுல போட்டு கட்டிருக்கானே, எங்கேயாவது ஒரு இடத்துல முடிச்சு முடிச்சு வெளியில் தெரியுதா, அந்த மாதிரி ஆச்சரியமாக பேக் பண்ணுறாங்க. அந்த பல செய் வினை வன் கயிற்றால் புண்ணு புண்ணுதானே உள்ளுக்குள்ள, அதை வரிந்து என்னை போற புண்ணை மறைய, அந்த புண்ணு மறைய முடியாத வரித்து என்னை போற வைத்தால் சரீரத்தை கொடுத்தது காரணம் என்னை வெளியில தடுத்துதான். ஆனால் சரீர சம்பந்தத்தால எம்பெருமான் நான் தூரம் விலகிவிட்டேன் அப்படின்னு சொல்லி. அந்நாள் நீ தந்த முன்னீர் ஞாலம் படைத்த என் முகில் வண்ணனே, அந்நாள் நீ தந்த ஆக்கியின் வழி உழல்வேன். என்னால் நோய்விய வினைகளை வேறற பாய்ந்து என்னால் யானுன்னை இனி வந்து கூடுவனே. இனிமேல் நான் எப்போ உன் திருவடிக்கு வந்து சேரப்போறேன், இந்த சரீரம் எப்போ என்ன விட போறது? முன்னீர் ஞாலம் படைத்த முகில் வண்ணனே, நீ என்னமோ லோகத்தை சிருஷ்டிச்சது என்னுடைய நம்முடைய க்ஷேமத்துக்காக தான், அந்த சரீரத்தை கொண்டு என்னை அடையணும்னு தான் நீ கொடுத்த. விசித்ரா தேக சம்பத்தி ஈஸ்வராய நிவேதித்தம். விசித்திரமான இந்த சரீரத்தில் இருக்க முடியாத ஒரு சௌகரியம் சார், வீடு கட்டி இன்ஜினியர்லாம் எவ்வளோ சௌகரியம் பண்ணி பண்ணி கட்டுற, அதை காட்டிலும் அதிகமான சௌகரியம் இந்த சரீரத்துக்கு இருக்குது. அந்த இன்ஜினியர்களுக்கெல்லாம் கூட புரியாததான சில திட்டங்கள் இந்த சரீரத்தில் இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஆச்சரியமான சரீரத்தை விசித்ரா தேக சம்பத்தி ஈஸ்வராய நிவேதித்தம். அது எதுக்குன்னா அவன் அடையிறதுக்காக. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா அதை அவனுக்காக சமர்ப்பிக்கல. முன்னீர் ஞானம் படைத்த எம் இது முகில் வண்ணனே, அந்நாள் நீ, அந்நாள்னா அந்த அசித விசிஷ்டான் பிள்ளைய ஜந்துவ நவலோக்கி ஜாத்தம் இருந்தே பாவம் சரீரம் இல்லாமல் கஷ்டப்படுறதுலேன்னு பரம கிருபையோடு அன்னைக்கு கொடுத்த சரீரம் இருக்கே, அது என்ன அந்த நீ தந்த ஆக்கியின் வழி உடல், இது ஆற்றை கடக்க கொடுத்த ஓடத்தை கொண்டு ஆற்றோடை போமா போலேன்றாத விஷயானுபவத்தெல்லாம் கடந்து உன்னை வந்து அடையிறதாக கொடுத்த சரீரத்தை கொண்டு சம்சார சமுத்திரத்திலே அந்த ஆக்கியின் வழி உடல்வேன். என்னால் நோய் வினைகள் வீய என்னைக்கு தான் என்னுடைய இந்த பிராரப்தங்கள்லாம் ஒழிய போகிறதோ அதில் வீய வேற பாய்ந்து என்னால் யான் உன்னை இனி வந்து கூடுவனே. அதனால் என்னைக்கு இந்த கர்மாக்கெல்லாம் முடிய போகிறது, என்னைக்கு நான் வந்து சேர போகிறேன் என்றால் ரொம்ப நிவேதப்படுறார் ஆழ்வார். அந்நாள் நீ தந்த ஆக்கியின் வழி உடல்வேன். இங்கே நமக்கு அவ்வளோதான் வேணும். ஏன்னா அந்த சரீரம் என்ன பண்ணுறோம், தன் வழியில் இழுத்துன்னு போகிறது இல்லை.
பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சா பையன் திருந்துவன்னு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பொண்ணு தன் வழியில் இழுத்து கொடுத்தவன். இது கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இவன் அசத்தா தெரிஞ்சுட்டு இருந்தான். கல்யாணம் முன்னாடி பொண்ணு இழுத்து கொடுத்து ஏன் பெத்தவாளுக்கு என்ன லாபம்னு கேட்டால் சொன்னத்தை கேட்கலன்றது தான். சொன்னத்தை கேட்காது ரெண்டு காரணம். இதர அசத்தாவாசனால சொன்னத்தை கேட்கல, கல்யாணம் முன்னாடி ஏன் சொன்னது கேட்கலன்னா அப்படின்னு இழுத்து இழுத்து போட்டான். அதனால அப்படி அங்கே இதாகிறார். இன்னும் சொல்லியபடியே என்ன தேகேந்திரியாதி பரதந்திர நாக்கியம். அதனால விஷயானுபவத்திலேருந்து இவனை வியாபர்த்தி பண்ணி தன் திருவிழி சேர்த்து தான் சரீரத்துக்கு கொடுத்தான். கடைசி சரீரம் இவன் சொல்ல பிரகாரம் இருக்கணும், இவன் தரணும். அப்படி தேகேந்திரியாதி பரதந்திர நாய், தேகத்துக்கு பரதந்திர நாயெல்லாம் யாருமே கிடையாது. எப்படிப்பட்ட பரமைகாந்தியாக இருந்தாலும் ஒரு அரை மணி பெரும் அனுயாத்திரை வந்தாலும் கால் நோறுதுன்னு திரும்பி விடுறாளே, காரணம் என்ன? தேக பரவசம். சில பேருக்கு உண்மையிலே தள்ளலை, ஆனாலும் இத்தனை காரியத்துக்குன்னா எத்தனை மணிக்கணக்காக நடப்பா. அனுயாத்திரைன்னு சொன்னானுங்க உடம்புல இப்போ சாதாரண என்ன போய் இருக்குமே. திருக்கோட்டியூர் சுவாமின்னா அந்த காலத்தில் திருக்கோட்டியூர் எல்லா காரியத்தையும் விட்டு விடுவாங்க. நமக்கு எந்த பஸ்ஸாக இருந்தாலும் ஏறி வரதுக்கு சக்தி இருக்குது. அனுயாத்திரைன்னு ஒரு அரை மணி சென்றாலும் போகணும்னா நமக்கு வரதில்லை. ஆனால் அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் அதில் அந்த காரியத்தை விடலாம், மற்ற காரியத்தை விட முடியல. அத்தையும் செய்து இத்தையும் செய்தோம் என்னாக்க அந்த காலத்தில் அவெல்லாம் சுதந்திராளாக இருந்ததுனால அனுயாத்திரை கூட்டு வந்து மத்தியானம் போகிறோம், ஆற்றை விட்டு அது மேலே போக மாட்டேன். நமக்கு போன போனால் காரியங்கள் நேத்தமான செய்ய வேண்டிய காரியங்கள் சிலது இருக்குது. பரதந்திராளாக இருக்கிறதுனால அது மாதிரி இருக்குது. இப்போ ஆஃபீஸ் போகிறவன் இருக்கானே, ராத்திரிலாம் கண் மூச்சு பெருமாள் கூட அனுயாத்திரை பண்ணிட்டு இருந்தா மறுபடியும் ஆஃபீஸ் போக முடியுதா? நீ ஆஃபீஸுக்கு போறியா அனுயாத்திரை போகுதுன்னா ஆஃபீஸுக்கு போகிறதுனால தான் அனுயாத்திரை பண்ண முடியாது. அவள்லாம் ஆஃபீஸில் பண்ண கிடையாது இல்லையோ? ஏன் சத்தம் ஒன்று இருக்குது, அது இருக்கட்டும். இப்போ நமக்கு இருக்க பாரதந்திரியம் அவ்வளோ. குஞ்சுமோடேஷிங்கிற அவள்லாம் பூர்வாசிரமத்தை சுதந்திரா தான் இருந்தா. குடும்பத்தில் இருக்கோ இல்லையோ கவலையே இல்லை, நமக்கு கவலையும் அதிகம், காலமும் அது தந்தா வந்துருக்கு. அதனால் நாங்கள் கூட நம்ம இருக்க சக்தியை நல்ல விஷயத்தை உபயோகப்படுத்திட்டா அப்புறம் குடும்பத்துக்கு நம்ம சக்தியை உபயோகப்படுத்த முடியாதது. இது ஒரு பீதி, இது ஒரு காரணம். அந்த மாதிரியான சூழல் அப்படி ஆயிடுச்சு. அப்படி தேகேந்திரியாதி பரதந்திர நாக்கியம் அவ்வவஸ்தையிலும் அப்படி பண்ணா ரொம்ப அழகாக இதாக பாருங்க. அந்த அவஸ்தையிலும் சாஸ்திர வசதியை கூடாத திரிகா திசையிலே நிறுத்தியம். அப்படி அந்த சரீரத்தை கொடுக்குற போது ஒரு பட்சியாவோ மிருகமாவோ சரீரத்தை கொடுத்துட்டா அப்போ காலக்ஷேபம் பண்ணுறதுக்கு முடியாது, சாஸ்திரம் சொன்ன விஷயத்தையும் அனுஷ்டிக்கிறதுக்கு முடியாது. அதில் சாஸ்திர வசியத்தை, சாஸ்திரம் சொன்னதை கேட்க முடியாத தசையே இல்லாத பண்ணிவிடுவோம். இது பகவான் நிகிரகம். சரீரத்தை கொடுக்குறான், கொடுக்குற போது பட்சியாயம் மிருகங்களாயம் கொடுத்துட்டா தேசியனுடைய கிரந்தத்தை தொட்டு பார்க்கறதுக்கு கூட வழி இல்லாத போயிடும். அப்படி அந்த சாஸ்திர வசியத்தை கூடாத திரிகாதி தசைகளிலே நிறுத்தியும். அது ஒரு பகவான் நிகிரகம் காரணம். அதுக்கு மேலே கேட்டார், இல்லை சாஸ்திர வசத்தை கூடும்படியாக நல்ல பிராமண வம்சத்திலே பிறந்துட்டோம், அவர் பகவான் நிகிரகம் இல்லைன்னு நினச்சிக்கலாமோ இல்லை. அங்கேயும் பகவான் நிகிரகம் வந்து வாலாட்டுறது என்னன்னா சாஸ்திர யோக்கியங்களான மனுஷாதி ஜன்மங்களில் பாக்கிய குதிஷ்டி மதங்களாலே கலக்கியும். என்னன்னா பிராமணாவே பிறந்தே வச்சுக்கோ, அதுவும் தேசிய சம்பிரதாயத்திலே பிறந்த, ஆன வரதும் தேசிய கிரந்தத்தையே காலக்ஷேபம் சொல்றதுக்கு மனுஷா இருக்க அதனால இல்லையோ அங்கே பகவான் நிகிரகம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் உடனே ஒரு பௌத்தன் ஒருத்தன் வந்தான், ஜெயின் ஒருத்தன் வந்தான், அத்வைத்தியம் தான் இருக்காரு.
குதிருஷ்டிகள் நடுகிறார். அவன் அந்த ஆரிய சமாஜம்லாம் எத்தனையோ இருப்பாங்க, மனுஷால கலைச்சி அதில் சேர்ந்து கடைசியில் அவனுக்கு தேசியனாவது ஒன்றா கிடையாது ஒன்றும் இல்லைன்னு இவரே தூஷிக்க முடியாது பண்ணி இந்த பறந்தது வந்து தெரியுமா? ஜலித்வாகம் வம்சே மகதி ஜெகதி சாதேசுதாம் சிதீனாம் யுக்தானாம் குணபுருட தத்துவஸ்திதி தான் சொந்த வம்சம். என் வம்சம் தாத்தா வம்சத்தில் வந்து சிவானந்தாசிரமம் போய் சேர்ந்துட்டு மொட்டை அடிச்சுட்டு போனது கூட இல்லாமல் இருப்பா. வம்சத்துக்கு கேட்டால் வயிற்றுல இருக்கு.
இப்போ ஒருத்தர் இருக்கிற இது இந்த இதனால் மெர்க்குரினால ஈஜம் இருக்கிற ஒருத்தர் சர்மான்னு ஒருத்தர், அவர் உடல் சிவசனுக்கு
ஆமாம், இப்போ அந்த மாதிரியாக சாஸ்திர யோக்கியங்களான மனுஷாதி ஜென்மங்களில் பாஷ்ய குதிருஷ்டி மதங்களாலே கலக்கியும். இது பகவன் நிகிரகம்னு காரியம். அதுக்கு தப்பணும். ஆனால் பகவன் நிகிரகம் இப்படி பிறந்தாலும் இங்கேயும் வந்து இவாளை உபதிரவப்படுத்தணும். சரி, ஒருத்த மனுஷ ஜென்மாவில் பிறந்தான், தேசிய சம்பிரதாயத்தில் பிறந்தான், அசலாரோட சம்பர்க்கமே இல்லை, யோக்கியனாவே இருந்துட்டான். அதில் பாஷ்யால்னா பௌத்த ஜெயினாள், குதிருஷ்டிகள்னா வைதிகால்னு பேர் வச்சுன்னு வேதத்தை வியாக்கியானம் பண்ண வந்து வேதாந்தத்தில் வியாக்கியானம் பண்ண அத்வைதிகள் அதில் ஆப்படலை. அப்படி ஆப்படாத வாழ் சில பேர்களை அவள் விஷயத்தில் பகவன் நிகிரகம் ஒன்றும் பண்ணாதேன்னா அவள் விஷயத்திலையும் பகவன் நிகிரகம் தன் கைவரிசையை காட்டுறது. பகவத் ஸ்வரூப திரோதானகரீம் விபரீத ஜான ஜெயம் சோழியாயாச்ச போகி புத்தே ஜனனீம் என்கிறபடியே இம்மூல பிரகிருதி முதலான மோகன பிஞ்சிகதனாலே தத்துவாஜான விபரீத ஜான விஷய பிராவண்யங்களை பண்ணியும். ஏன் இந்த பையனை காலையில் சேர்த்தா அவன் அசத்தா கெட்டு போறான்னு ஆற்றுலேயே வச்சிருந்தான். ஆற்றுலேயே வச்சிருந்தா இங்கேயே டிவி பார்த்துட்டு இங்கேயே இருக்கிறதான ரேடியோலாம் வச்சு இதுலேயே கெட்டு போடுறான். வெளியில போனா கெட்டு போறான்னு தான் வெளியார் வந்து கட்டாமல் இருக்கணும்னு ஜாக்கிரதையாக பாதுகாத்து வச்சிருந்தா அதுக்குள்ளே இருந்து கெட்டு போறாப்புல. இவன் என்ன பண்றான், பாஷ்யாளுடைய சம்சர்க்கம் இல்லை, குதிருஷ்ட சம்சர்க்கம் இல்லை. ஆனா இந்த சரீரேந்திரியங்கள் இருக்கும் இல்லையோ, இதுகள் ஈடுபட்டு விடுறான் என்கிறபடியே மூல பிரகிருதி முதலான மோகன பிஞ்சிக்கிற பிரகிருதிக்கு பரவசனம் ஆக்கி இந்த பிராகிருதமான வஸ்துக்களை ஈடுபட்டு போடுறான். இப்போ இது ஜெயினன் வரல, இங்கே பௌத்தன் வரல, குதிர்ஷ்டில ஆத்துக்குள்ளேயே கருத்தாப்பாடு கொண்டு சென்றுக்க ஆனால் தேகத்துக்கு பரத்தம் தாங்கி போடுறான். இல்லை தேகம் தேகம் ஒரு காலக்ஷேபம் பண்ணாக்க உட்காந்து புத்தி ரொம்ப சிரமமாக இருக்கும், சரீரம் கெட்டு போடும். திரும்ப 10 அடி நடக்கணும், பெருமாள் செஞ்சு போகணும்னா சரீரம் கெட்டு போடும். இந்த மாதிரி சரீரத்தை ஒரு அபிமானத்தை உண்டு பண்ணி வச்சு அது மோகன பிஞ்சிக்கேன்னு இந்த மயில் தோகையை வச்சு இந்த கையில் ஒரு சுருளையாட்டம் வச்சுருப்பான். அப்படி மேலேருந்து கீழே வரணும் அடிக்கணும்னா ஆள் அப்படியே மயங்கி போடுவோம். இந்த ஜெயின் இந்த மிலாட்சிலாம் வச்சுருக்கான், மோகன பிஞ்சிகேன்னு பேர். அதை எடுத்து அப்படியே தடவி விட்டான்னா மயங்கி போடும். அதே போல் இந்த பிரகிருத்தியாக மோகன பிஞ்சிகை பெருமாள் வச்சு என்ன பண்ணுறான், அந்த பிரகிருதியில் அவன் மயங்க முடியாது பண்ணுறான். அதனால் அசலார இது ஒரு ஜீவனை மயக்கிறதுக்கு எத்தனை உபகரணங்கள் தெரியுமா? நல்ல வழியில் கொண்டு வரதுக்கு சககரிக்கிறோம் ரொம்ப குறைச்சல். அவர் கட்டடி இட்டு கொண்டு ஜெயினால் பௌத்தாள் அத்வைத்தர்கள். அது இல்லாமல் போனால் பிரகிருதி தேகேந்திரியங்கள் எல்லாம் அப்படி அது சொல்லிச்சு பகவத் ஸ்வரூப திரோதானகரி தத்துவாஜானத்தை உண்டு பண்ணும். தத்துவ ஜானத்தை தத்துவத்தை தெரியவிட்டாதே பண்ணும் இந்த பிரகிருத்தியானது. அதான் பகவத் ஸ்வரூப திரோதானகரி. அவன் எம்பெருமான் ஸ்வரூபத்தை மறைச்சிடணும். அப்புறம் சொபிஷியாயாஸ்தி போக்கிய புத்தேர்ஜனி ஆனால் விபரீத ஞானத்தை உண்டு பண்ணும். தத்துவாஜான விபரீத ஞான விஷய பிராவண்யங்களை பண்ணியும் இவன் வந்து மோகனை பிரிச்சு இதனால இப்படி பண்ணி இந்த பகவானுடைய நிகிரகமானது இவனை தடுக்கணும். இவை அடியாக ஆவி திகைக்க ஐவர் குமைக்கும் சிற்றின்பும் பாவியனை பதனை காட்டி படிப்பாயோ தாவி வையங்கொண்டு தரந்தாமரைக்கே கூவிக்கொள்ளுங்காலும் குறுகாதோ சாய்க்கிற. ஒத்த 5 தடவை டாக்டர் தான். ஒரு 5 பேர் என்ன பண்றா, ஒரு ஒரு திக்கு 5 பேரும் சேர்ந்து ஓடுறதுக்கு இழுத்து போனா இல்லை, 5 பேரும் சேர்ந்து வெவ்வேறு இடத்துக்கு இழுக்கிற. ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஆவி திகைக்க ஐவர் குமைக்கும் அந்த அந்த 5 விஷயங்களை அது அந்த சோரத்த சமாதி திருடன்ற ஒரு ரூபணம் பண்ணி சாதிக்கிறார் இங்கே. அப்படி பண்ணி ஆவி திகைக்க ஐவர் குமைக்கும் சிற்றின்பம் பாவியனை பதனை காட்டி படிப்பாயோ என்கிறபடியே சுகலவார்த்தமான அகிருத்திய கரணாதி ரூபமா ஆக்ஞாதிலங்கனத்தை பண்ணுவித்தோம். இவன் கெட்டு போறதுக்கு அசலாரத்து விஷயமா இருந்தான்னா நம்மாத்து விஷயமா இருந்தான்னு மற்ற கெட்டு போகணும். அதாவது இந்த பிரகிருதி சம்பந்த பிரயுக்தமாகவே என்ன பண்றான், இந்த மாதிரியாக பண்ணி இத்தனை விஷயங்களை இது பண்ணி இதுலேருந்து சுகலவார்த்தமாக அது நல்ல சுகம் இல்லை, ஏதோ ஒரு அல்ப அல்ப அத்தியல்ப சுகத்துக்காக என்ன பண்றான், அகிருத்தியத்தை பண்ணும்படியா பண்ணி கிருத்தியத்தை பண்ணாதபடியா பண்ணி ஆக்ஞாதிலங்கனத்தை பண்ணும்படியாக பண்றான். பாபம் பிரஜாம் நாசேதி கிரியமானம் புனஃ புனஹ நஷ்ட பிரஜா பாபமேவ புனராரபத்தே நரஹ என்கிறபடியே மேலும் அபராத பரம்பரைகளை மூட்டி அதன் பலமாக க்ஷிபாமிஜஸ்ரம் இத்தியாதிப்படியே கர்ப்ப ஜன்ம ஜராமரண நரகாதி சக்கர பரிவர்த்தியிலே பரிபிரமிப்பித்தும். அதாவது கீழே சாட்சியது அந்த சுகலவார்த்தமாக அகிருத்திய சுகலவார்த்தமான அகிருத்திய கரணாதி ரூப ஆக்ஞாதிலங்கனத்தை பண்ணுவிக்கும். அதில் எம்பெருமானுடைய ஆக்ஞையை மீறும்படியாக பண்ணுறது பகவான் நிற்கிறோம். அதாவது இப்போ என்ன நடந்துருக்குன்னு கேட்டால் ததா பிராப்தி விரோதித்த என்று அந்த அர்த்த பஞ்சகத்தில் 5 அர்த்தங்களில் உபாயத்தையும் பலத்தையும் பற்றி மேலே சொல்ல போகிறோம் சாதிச்சிட்டார். பிராப்த ஸ்வரூபமான பரமாத்மாவுடைய ஸ்வரூபத்தையும் பிராப்தாவான ஜீவஸ்வரூபத்தையும் கீழே விதமாக சொல்லியாச்சு. இப்போ மிச்சம் இருக்கிறது விரோதி, பிராப்தி விரோதி, அதை பற்றி சொல்கிறேன். அது நம்ம எப்படியெல்லாம் படுத்துறதுன்னு காட்டுற அந்த ஆக்ஞாதிலிங்கத்தை பண்ணி வைக்கிறது. பாப்பம் பிரஜாம் நாசீதி கிரியமானம் புனஃ. இந்த பாப்பம் பண்ணால் என்னாச்சு, புத்தியானது போயிடுறது. புத்தி போனால் மறுபடியும் பாப்பத்தையே பண்ணுறான். இப்படி மறுபட நஷ்ட பிரஜா பாப்பமேவ புனர் ஆரம்பத்தே நர. அதனால் பாப்பம், பாப்பத்தினாலே பிரஜா ஹானி, அதாவது புத்தியுடைய நாசம், புத்தி நாசாத்து மறுபடியும் பாப்பம், இப்படியே பண்ணி மேலும் அபராத பரம்பரைகளிலே மூட்டி ஒரு தப்பு பண்ணால் நான் தப்போட நிறுத்திக்கிறதுன்றது இல்லை, மேலே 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 அந்த தப்புகளையே பண்ண முடியாது பண்ணி அதனுடைய பலமாக கர்ப்ப ஜன்ம ஜராமரண நரகாதி சக்கர பரிவர்த்தியிலே பரிபிரமிப்பித்தும். ஒரு சக்கரத்தில் அவுட்டுட்டான்னா நேர்கோடாக இருந்தால் இங்கே ஆரம்பித்து அங்கே போய் முடிஞ்சிடும். சக்கரத்தில் அவுட்டுட்டான்னாக்க திரும்பி திரும்பி மேலங்கீழும் மேலங்கீழும் போயிட்டே வந்து போயிடும். அது சக்கரத்துக்கும் நேர்கோட்டுக்கும் இதான் வித்தியாசம். நேர்கோட்டுன்னு ஒரு ஆரம்பம் உண்டு, ஒரு முடிவு உண்டு. சக்கரம்னு சொன்னாக்க திரும்பி திரும்பி சுற்றணும். அதில் என்ன சக்கரம்னா கர்ப்பம்.
ஜென்ம கர்ப்பவாசம், பிறப்பு, அப்புறம் கிழத்தன்மை, மரணம், நரகாதிகள், இந்த மாதிரியான சக்கர பருவத்திலே பரிபிரமிப்பித்தம். இதெல்லாம் அந்த அபராத பரம்பரையினால ஏற்படக்கூடியதான பலம். இது கீதையிலே கண்ணன் சாதிக்கிற போது க்ஷிபாம் நிதஸ்மசிபான் ஆசுரேஷு யோனிஷு அப்படின்றதாக அந்த ஆசுர பிரகிருதிகள் இருக்காள் இல்லையோ, அவளுக்கு வரக்கூடிய அனர்த்தத்தை தான் தரக்கூடிய அனர்த்தத்தை சாதிக்கிறார். க்ஷிபாம் நிதஸ்மசிபான் ஆசுரேஷு யோனிஷு என்ற ரீதியில கர்ப்ப ஜென்ம ஜரா மரண நரகா சக்கர பரிவர்த்தியிலே சக்கரத்தினுடைய சுழல், அந்த சுழலே பரிபிரமிப்பித்தும் அது ஆட்டு நம்மையும் சுற்றுறான். அப்புறம் க்ஷுத்ர சுகாதிகளுக்கு சாதனமான ராஜச அப்படி பண்றார். சில பேர் இந்த மாதிரியான அபராத பரம்பரையை பண்ணலை, மேல மேல தப்புகளை பண்ணலை, அவளுக்கு இந்த மாதிரியான தோஷம் வராது, அப்போ பகவான் நிற்கிறோம் அவகிட்ட வராதேன்னார். அவளிடத்துலையும் ஒரு விதமாக வருதுன்னு சொன்னார். என்னன்னா யஜந்தே சாத்விகாக தேவான் யக்ஷரக்ஷாம்சி ராஜசாக பிரேதான் பூதகணாம்சான்யே யஜந்தே தாமசா ஜனாக என்கிறபடியே தன்னோடுக்கு ஒழு செங்கிலே கட்டுண்டு உழல்கிற க்ஷேத்திரக்கிற காலிலே விடப்பண்ணியம். அந்த பகவன் நிகிரகம் மேல மேல தப்பு பண்ண வச்சு அந்த தப்புடைய பலமாக பகவானுடைய நிகிரகத்துக்கு விஷயமாக்கி கர்ப்ப ஜென்ம ஜராமரண நக்ராதி சக்கர பருவத்திலே பரிபிரமிப்பிக்கும்னு சொன்னார். தப்பு காரியம் பண்ணாதவா இருக்காளே அவள் விஷயத்துல இந்த அபராதம் ஒன்றும் பண்ணாதோன்னு கேட்டார், பகவான் நிகிரகம் ஒன்றும் பண்ணாதோன்னு கேட்டார். அவள் விஷயத்திலையும் பகவான் நிகிரகமானது சில காரியத்தை தன் கைவரிசையை காட்டுறது. என்னன்னு கேட்டா, ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் அதிகமாக்கி யக்ஷதக்ஷர்கள் முதலான தேவதைகளிடத்துலையும் பிரேத்தங்கள் பூதங்கள் முதலான க்ஷுத்ர தேவதைகள் காலிலையும் விழும்படியாக பண்றது. அவள்லாம் யார்பட்ட எப்படிப்பட்டவள்னா தன்னோடுக்கு ஒழுவு செங்கிலே கட்டுண்டு உழலுகிற க்ஷேத்திரஜ காலிலே விழப்பண்ணியும். அதாவது யக்ஷர்கள், ரக்ஷர்கள், பூதங்கள், பிரேதங்கள் இதெல்லாம் தனக்கான வசந்தி நினைச்சு சொல்றான். தமோ குணங்களும் பிரேத்தத்தை பற்றி உபாசம் பண்றான், பூதங்களை பற்றி உபாசம் பண்றான், யக்ஷச ராட்சசர்கள் இவாளெல்லாம் பற்றி உபாசம் பண்றான். தனக்கான உயர்ந்தோன்னு நினைச்சுட்டு இருக்கா இவ. காரணம் ராஜசாலம் ரஜோகுணம் உள்ளவரும் தமோ குணம் உள்ளவரும். கீதையில சொல்லிச்சு யஜந்தே சாத்விகா தேவா, சத்துவகுணம் உள்ளவர்கள் தேவத்தில் யாகம் பண்றார்கள், தேவத்தில் உத்தேச யாகம் பண்றார். ராஜசாலா இருக்கிறவா யக்ஷரக்ஷாம்ச ராஜசாக பிரேதான் பூதகணாம்சானே யஜந்தே தாமசா ஜனாகன்னு சொல்றது. அதனால இங்க சாத்விகாலை பற்றி எடுக்கல. ஏன்னா பகவன் நிகிரகத்துடைய காரியத்தை சொல்லிட்டு வர்றது சாத்விகாளுடைய காரியத்தை இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் யக்ஷரக்ஷாம்சன்னு பாதியிலேருந்து ஆரம்பிக்கிற, மூன்றாவது ரெண்டாவது அடியிலேருந்து ஆரம்பிக்கிறார். யக்ஷரக்ஷாம்ச ராஜசாக பிரேதான் பூதகணாம்சானே யஜந்தே தாமசா ஜனா என்கிறபடியே தன்னோடு ஒக்க ஒழுவு செங்கிலின்னா ஒரு பெரிய பண்ணையில் ஒரு 40 மாடு 100 மாடு கட்டிருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரே தாம்பு கயிறு இருக்கும். ஒரே புனக்கயிறில் நடு நடுவில் குறுக்கு குறுக்க ஒரு பூட்டு இருந்து அதில் போட்டு போட்டு வச்சுப்பான். அந்த மாதிரி ஒழுவு செங்கிலின்னா பலரை கட்டும் கர்மமாகிற நீண்ட செங்கிலி. ஒழுகு செங்கிலின்னா ஒழுகுன்றதுன்னா நீண்டு போகிறதுன்னு அர்த்தம். அந்த நீள செங்கிலாம் கட்டிருக்கு. இந்த கோடி நம்ம கட்டிருக்கு, அந்த தலையால் அந்த தேவத்தெல்லாம் கட்டிருக்கு. இந்த அதில் எல்லாரும் ஒரே கர்ம மகாராஜங்களில் கட்டுண்டுவா. இவ அது தெரியாது என்ன பண்ணுறா, நமக்கெல்லாம் உத்கிருஷ்டான்னு நினச்சுன்னா அவள் காலில் விழறா. இந்த செங்கல்ல அகப்பட்டாத தேவதா சார்வபௌமனான எம்பெருமான் தவிர மற்ற எல்லா தேவதைகளும் பிரம்மருத்ரா தேவதைகள் எல்லாருமே இந்த செங்கிலில் தான் கட்டுண்டு இருக்கிறார். அது தெரியாமல் அதை தன்னோடு ஒக்க தன் தானுக்கு கர்மவசனா இருக்கணும். அதே போல் அவர்களும் ஒரு செங்கிலை கட்டுண்டு உடலுகிற க்ஷேத்திரகிற காலிலே விழப்பண்ணி. இது பகவான் நிகிரகம். அதில் பகவான் நிகிரகம் தப்பு பண்ண முடியாது பண்ணித்தான் அவனை தண்டிக்கும்ன்றது இல்லை. தப்பு பண்ணாமல் இருக்கவாளை கூட கண்ட கண்ட தேவதைகள் காலில் விழ முடியாது பண்ணுறது. அதெல்லாம் இப்போ லோகத்தில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையோ, அந்த மாதிரி பார்த்தசாரதி பக்கத்தில் இருப்பார், அங்கே போகாத வேற ஒரு ஊர், ரங்கநாதன் சந்தையை விட்டு சமயபுரத்துக்கு போகிறது. இந்த மாதிரியா ஒரு ஒரு இடத்துலையும் வந்து இந்த மாதிரியான க்ஷுத்ர தேவதை காலில் விட முடியாது பண்ணுறார். அப்படி பண்ணுறது அவர்கள் கொடுத்த ஜுகுப்சாவக க்ஷுத்ர க்ஷுத்ர புருஷார்த்தங்களாலே கிருமி போலே கிருத்தார்த்தராக மயக்கியும். போகிறதான் போகல, கடைசியில் அவள் கொடுக்குற பலம் நன்னா இல்லைன்னு திரும்பி வரலாமோ இல்லையா? சில இடத்துல போகக்கூடாது இடத்துக்கு போயிடுவார். அப்புறம் போனாவிட்டு அங்கே இருக்கிறதான சமாச்சாரத்தை விஷயங்களை பார்த்துன்னு ரொம்ப அருவருப்படைஞ்சு திரும்பி வந்துடுவார். அந்த மாதிரியாக தேவதாந்திரன்ட்ட போனால் அவள் கொடுக்குற புருஷார்த்தங்கள் இருக்கும் இல்லையோ, அதை பார்த்து ரொம்ப அல்பமாக இருக்குது அப்படின்னு அந்த தோஷத்தை அதில் பார்த்து திரும்பி வரலாமோ இல்லையோன்னு அந்த பகவான் நிற்கிற என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அப்படி திரும்பி வர முடியாது பண்ணுறதில்ல. அவள் கொடுக்குறதான அல்பமான புருஷார்த்தம் இருக்கும் இல்லையோ, அதே அருவருக்கத்தக்கதான ஜுகுப்சாவகமான சுத்திர புருஷார்த்தம். அதெல்லாம் என்ன கொடுக்க முடியுது? சிவலோகத்துக்கு சிவன்கிட்ட போனால் கைலாசம், அவர் சிவசாலோக்கியம் தான் வரும். அங்கே என்ன பூத பிரேத பிசாச்சங்களோட நடமாட முடியாது இருக்குது. இந்த மாதிரியாக அந்த க்ஷுத்ர தேவதைகளுடைய சாலோக்கியம் முதலான ஜுகுப்சாவகமான புருஷார்த்தம் இருக்கேன், அது அவர்கள் கொடுத்த ஜுகுப்சாவகமான க்ஷுத்ர புருஷார்த்தங்களாலே கிருத்தார்த்தா மயக்கியம். அவ கொடுத்த புருஷார்த்தத்தையே ரொம்ப பெருசாக நினைச்சிட்டு அதையே போக்கியமாக வச்சுக்கிட்டே பண்ணி விடுறது பகவான் நிற்கணும். அதே போல் கிருமிகளை போல. கிருமிகள்னா இந்த விட்டு, அதாவது அமைதியில் இருக்கிற கிருமிகள் இருக்கும், அதையே போக்கியமாக வச்சு அது அதையே ஆகாரம் வச்சு சாப்பிட்டுருக்கும். அதை விட்டுட்டு அதுக்கு வந்தால் தன்னுடைய வாழ்வே ஜீவனமே இல்லாத போது வச்சுக்கோங்க. அதில் கிருமிகளை போலே அப்படின்றதாக நான் அதுக்கு உதாரணம் சொல்கிறேன். கிருமிகளுக்கு விட்கிருமிகள்னு, விட்டுன்றதுக்கு அமைத்தியம்னு அர்த்தம். அதாவது வேம்பின் புழு வேம்பன்றி உண்ணாதுன்னு சொல்கிறார் இல்லையா? கசப்பாக இருக்கிற வேப்பங்காயில் இருக்க முடியாத புழு அத்தையே சாப்பிட்டுனா ஜீவிக்கிறது, அது அமிர்தத்தை கொண்டு கொடுத்தா அதுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி அதை காட்டிலும் மிகியமானது இது. அப்போ இந்த கிருமிகளை போலேன்றதுக்கு என்ன உதாரணம் தான், கிருமிகள் எப்படி அருவருக்கத்தக்க வஸ்துக்களே தனக்கு போக்கியமாக வச்சிருந்து அது புருஷார்த்தமாக வச்சிருந்து மயங்கிட்டு இருக்கும். அதே போல் நம்ம கிருத்தார்த்தராக மயக்கியம், நாம் அடைய வேண்டிய அர்த்தத்தை நாம் அடைஞ்சிட்டோம் என்றதாக மயக்கியம். இப்படி மயக்கிறது எது? அந்த பகவான் நிகிரகம் இதெல்லாம் பிராப்தி வருவாங்க. அப்படி யோக பிரவர்த்தான சரி, இப்படியெல்லாம் பகவான் நிகிரகம் பண்ணுறது. இன்னொருத்தர் எடுப்போம், அவகிட்ட பகவான் நிகிரகமே வரலன்னு நினைப்போம். என்னன்னா தேவதாந்திரல்ட்டையும் போகலை, யக்ஷரக்ஷால்ட்டையும் போகலை, பூத பிரேத பிசாசங்கள்ட்டையும் போகலை, பரமாத்மாவே உபாசிக்கிறார். இப்படிப்பட்டவாழ்கிட்ட பகவான் நிகிரகம் வராதோ அப்படின்னு கேட்டார். அவாகிட்டையும் பகவான் நிகிரகமானது தன் கைவரிசையை பார்க்கும். அவ என்னன்னா யோக பிரவருத்தரானுடையும் க்ஷுத்ர தேவதா யோகங்களேயாதல் நாமதி அச்சேத்தன உபாசனங்களையாதல் மூலப்பண்ணி சில்வானங்களான பலங்களாலே யோகத்தை தலை சாய்ப்பித்தம். அதாவது தேவதாராதனங்களில் வந்தாதானே தாமச தேவத்தை ராஜ தேவத்தை இவாளை போய் ஆராதிக்கிறது. இந்த கர்மாக்களே போகல, உபாசனத்துல தான் வர. உபாசனம் கொஞ்சம் உத்கிருஷ்டமா சொல்லியோ உபாசனத்துல இறங்கினவர்களுக்கு பகவான் நிக்கிரம் ஒன்றும் பண்ணாதேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அந்த உபாசனம்னு வரைச்சு பரமபுருஷ உபாசனத்தை பண்ண விட்டாத க்ஷுத்ர தேவதா உபாசனங்களே இருக்கும். ஆராதனம்னு வந்ததுன்னா அது தேவதா சார்பம் நான் எம்பெருமான ஆராதனத்தை தவிர்த்து க்ஷுத்ர புருஷார்த்தம் க்ஷுத்ர தேவதையில ஆராதிக்க முடியாது எப்படி பண்ணுறதோ பகவான் நிற்கிறோம். அதுவே உபாசனம் பண்ணுற போது எம்பெருமான் ஸ்ரீபத்தியான எம்பெருமானுடைய உபாசனத்தை பண்ணாத க்ஷுத்ர தேவதா உபாசனத்தையும் பண்ண முடியாது பண்ணும். அதில் கர்மாக்கள்லையும் க்ஷுத்ர தேவத்தை குறித்து பண்ணுற கர்மாக்கள் உண்டு, உபாசனத்தையும் க்ஷுத்ர தேவத்தை பற்றி பண்ணுறதான உபாசனம் உண்டு. உச்சிஷ்ட கணபதி உபாசனம்னு சொல்லுவாள். இந்த மாதிரி சில க்ஷுத்ர தேவதை பற்றி உபாசனம்னா பலன் சீக்கிரம் வரும். அந்த மாதிரி உபாசனம்ன்ற மார்க்கத்தில் இறங்கினாக்க அந்த உபாசனம்ன்றது சர்வபாவத்துக்கு பிராயச்சித்தம்னு நினச்சிட்டு இருக்கலாம். அந்த உபாசனம்ன்றது பரமாத்மா விஷயமாக இருக்கணுமே. அந்த உபாசனம்னு வரபோது அதுலேயும் பரமாத்மா விஷயமாக ஆக்காமல் இதர தேவத்தை விஷயமாக்க முடியாது பண்ணுறது பகவான் நிற்கிறோம். அதான் யோக பிரவருத்தி
உபாசனம்ன்றத எப்படி அது பக்தி யோகம்?
பக்தி யோகம் மாதிரியா அந்த பரமாத்மாவை விஷயமாக ஆக்காமல் இதர தேவதைகளை பற்றி உபாசிக்கிறது.
சுத்த தேவதை அதுக்கும் பக்தி யோகம் தான் வழக்கம்.
அதுக்கும் உபாசனம் பேர். உபாசனமும் நிரந்தர தியானம் பக்தின்றது அது இதர தேவதை விஷயமான பக்தி.
பக்தி யோகம்ன்றது ஒன்று தானே வழக்கம். அப்படிதான் சொல்லணும்.
பக்தின்றது நம்ம சித்தாந்தத்தில் துவாத்திரிம்சத் பிரம்ம வித்யன்னு சொல்கிறோம் இல்லையா? துவாத்திரிம்சத் பிரம்ம வித்யன்னு சொல்கிறோம். பிரம்ம வித்யன்னு பரமாத்மா விஷயமா உபாசனம். பொதுவாக உபாசனம் சொல்லுவானுக்கு இதுலேயே நாம பிரம்மேத்தி உபாசித்தான்னு சொல்றது உபனிஷத்துலேயே சப்தத்தையே பிரம்மமாக தியானம் பண்ணிச்சு மனோ பிரம்மேத்தி உபாசித்த இது அடுத்தாப்புன்னு சொல்ல போகிறேன். அதில் க்ஷுத்ர தேவதைகளை பற்றி பண்ணுறதான உபாசனங்கள் உண்டு. அதாவது உச்சிஷ்ட கணபதி உபாசனங்கள், இந்த மாதிரி சில ஆதித்ய உபாசனம்னு சொல்கிறோம். இந்த மாதிரியே சில சில தேவதைகளை பற்றி உபாசனம் பண்ண சொல்லி கல்பகால சாஸ்திரம்.